Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாத கடைசியான நிறைய பேர் சொல்கிற விஷயம், கையில் பணமே நிற்கிறதில்ல, கையில் பணமே இருக்கிறத செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற பர்சன்ஸ் வந்து என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம மனசு மாத கடைசியிலே நம்ம கையில் பணம் இருக்கும். நான் என்ன வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து மாத கடைசியில் நம்மளுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு வருது அப்படின்னா ஒரு நாலு விஷயங்களை மட்டும் நம்ம செய்து பார்க்கலாம். அதை பண்ணணும் அப்படின்னாலே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து அதுலேருந்து நம்ம விடுபட முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்ம வந்து கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். என்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கான கோலாக இருக்கலாம் அல்லது மாதத்திற்கான கோலாக இருக்கலாம். கோல் அப்படிங்கிறது நம்மளை என்ன பண்ணும்னா சேவ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோல் வச்சுக்கிறது. ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னும் அந்த வருஷம்லாம் இருக்கவங்களா, இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நான் பண்ணியிருக்கிற பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது சோபா வாங்கிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோலையும் டைமையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு கோலை வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே, இப்போ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அப்படிங்கிறது ஒரு அஞ்சு வருஷம். அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இப்போ வந்து ஒரு இடம் வாங்காத இருக்கிறீங்கன்னா இடம் வாங்கணும், அல்லது வீடு வந்து கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடு கட்டணும். இது வந்து லாங் டேர்ம். ஷார்ட் டேர்மாக ஒரு கோலும் லாங் டேர்மில் ஒரு கோலையும் கண்டிப்பாக நான் என்ன பண்ணிக்கணும், ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது அமௌண்ட்டு. அமௌண்ட்டை வந்து நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். உங்களுடைய வருமானம் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி ரூபா சேமிக்கிறது தான் என்னுடைய டார்கெட் அப்படின்னு, ஒருத்தருக்கு ஒரு லட்ச ரூபா சேமிக்கிறது என்னுடைய டார்கெட். அந்த மாதிரி உங்களுடைய வருமானம் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இத்தனை வருஷத்துக்குள்ளே இவ்வளோ தொகையை நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் லேண்டு வந்து நான் வந்து வாங்க போகிறேன், கார் வாங்க போகிறேன், தங்கம் வாங்க போகிறேன் அப்படின்னு காமனாக ஒரு கோலை வச்சுக்காம, இப்போ வந்து லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டுக்குள்ளே ஒரு முப்பது லட்ச ரூபாயில் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு லேண்ட் வாங்க போகிறேன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இப்போ வந்து டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பவுன் சேமிக்கிறது. பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், தங்கத்தோட விலை வந்து கிராம் வந்து பத்தாயிரம் ரூபா போக போகுது, இப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் முப்பது பவுன் போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். முப்பது பவுன் வாங்கணும்னு நம்ம டார்கெட் வச்சாதான் ஒரு அட்லீஸ்ட் இருபது பவுனாவது வாங்குவோம். அப்போ வந்து நம்மளுடைய எண்ணங்கள் வந்து உயர்வாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்த நீங்கள் செய்யணும்னு முயற்சி பண்ணிவிட்டு அதை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும், அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து நம்மளுடைய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் வந்து உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா ஆவரேஜ் அதுலேருந்து பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட்னா பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா ஆயிரம் ரூபாய், ஒரு பத்து பர்சன்ட் அமௌண்ட்டாவது நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நம்ம கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கோல் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதற்கான தொகையை ஒதுக்கி நம்ம சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே பணம் வந்து நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவதாக நம்ம செய்ய வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி பத்து பர்சன்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதை எப்படி நம்ம செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது ஆயிரம் ரூபா சொன்னேன். அதே வந்து இருபது பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரம் ரூபா. ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயை உங்கள் அமௌண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. அந்த அமௌண்ட்டை எடுத்து ஒரு அக்கௌண்ட்டு, அதாவது உங்களுடைய சேலரி அக்கௌண்ட்லேருந்து வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருங்க. இப்போ உங்களுடைய இன்கம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தை சேமிக்கக்கூடாது, சேர்க்கக்கூடாது. சேர்க்காம நம்மளுடைய இன்கம் அப்படிங்கிறதே ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இது வந்து நான் ஆவரேஜாக எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு. ஏன்னா ஆவரேஜாக இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு வந்து இன்கம் வருதுன்னா அதுலேருந்து பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயை வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருங்க. அப்போ நம்மளுக்கு வருமானமே ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அதற்கான பட்ஜெட்டை வந்து நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க. அதில் செலவுகளை சேமி செலவுகளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது முடியாது அப்படிங்கிறது வந்து உடனே செய்ய முடியாது. பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கொன் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் வந்து உங்களால் இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து கையில் வந்து என்ன அமௌண்ட்டு இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மைண்ட் செட்டை மாற்றிட்டு அதை வச்சு நம்ம வந்து செலவுகளை பண்ணுறதுக்கு பழகணும். அந்த செலவுகளும் மாதம் முழுவதும் நம்ம கையில் பணம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுக்கு வந்து இன்றைக்கி நினச்சி நாளைக்கு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து one or two month practice ஆகணும். ஆறு மாதங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழகிக்கலாம். பழகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கையில் பணம் இருக்கிற மாதிரி நம்ம நம்மளே நம்ம என்ன பண்ணிக்குவோம், மாற்றிக்குவோம். அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதையும் நினச்ச உடனே செய்யணும் அப்படின்னு நினைக்காம இருக்கிறது. இப்போ சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து ஏதாவது ஒரு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுவாங்க, ஆர்டர் போட்டுருவாங்க, வாங்கிடுவாங்க. ஆனால் அதுவே டென் டேஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம வாங்காமலே இருந்திருக்கலாம், நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு தேவைகள் வரும் பொழுது அந்த பணம் இல்லாமல் இருக்கும்போது என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செலவை நம்ம செய்யாமலே இருந்திருக்கலாம். எனக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சில சமயங்களில் நானுமே அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் வந்து செய்துக்கிட்டே தான் இருக்கேன். அதை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். உடனே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் இந்த இடத்துல நான் இதை சொல்கிறேன்னா, இப்போ வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நடந்துகிட்ருக்கு. சிலருக்கு இனிமேல் நடக்க போகுது. இந்த மாதிரி ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆன உடனே எல்லாருக்கும் ஒரு ப்ரெஷர் என்ன ஆயிடும் அப்படின்னா, வெக்கேஷனுக்கு நம்ம வந்து டூர் போயே ஆகணும், மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நினச்ச உடனே நம்ம வந்து டூர் போயிட முடியுமா அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அதற்கான ப்ரி பிளானிங் அப்படிங்கிறத நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சேமிப்பு உண்டியல் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் வருட வருடம் டூர் போகிறதுக்காகவே நான் பணத்தை வந்து சேமிச்சிட்ருக்கேன். இது வருஷத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை மட்டும் ஓப்பன் பண்ணி இதில் இருக்க அமௌண்ட்டு என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து டூர் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களுமே என்ன பண்ணிக்கலாம், அப்பப்போ வந்து சேமிக்கிறதுக்கு பழகிக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். என்னென்னா பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்துட்டு நாமளும் அதே மாதிரி போகணும் அப்படிங்கிறது தான் ப்ரெஷர். அப்படி நம்ம இல்லாமல் நம்மளுடைய பட்ஜெட்குள்ளே எங்கே வந்து நம்மளால் போக முடியுமோ அதை வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அதேமாரி நிறைய பேருக்கு இப்போ இருக்கிறது என்னென்னா, வீக்கெண்ட் ஆயிடுச்சு, சாட்டர்டே சண்டேனா நான் கண்டிப்பாக வெளியில் போகணும், ஹோட்டலில் சாப்பிடணும், சினிமா பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நம்மளுக்கு நாமளே நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இதை பண்ணாதான் நான் வந்து ரிலாக்ஸ் ஆவேன், இதை பண்ணாதான் எனக்கு வந்து மைண்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். இதை பண்ணாதான் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டுக்குள்ளே ஏற்றிக்காமல் இதுவே போதும் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொபைல் வந்து வாங்குறது இஎம்ஐயில் வந்து வா வாங்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம கட்டிடலாம்னு நினைக்கிறோம். பட் இதுவே வந்து நம்ம வந்து பணத்தை வந்து கொஞ்சம் சேமித்து வச்சு பாதி அமௌண்ட்டு வந்து சேர்த்ததுக்கப்புறம் பாதிக்கு மட்டும் இஎம்ஐ போடும் பொழுது நம்மளுக்கு வந்து பெருசாக அது வந்து பேர்டனாக இருக்காது. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னாலும் உடனே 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 அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கடன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போக மாட்டோம். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயமும் நமக்கு நடக்காமல் இருக்கும். அப்போது என்ன பண்ணிடுவோம், கடனுக்காக வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்பு முடியலன்னா கூட ஐயோ நம்ம இஎம்ஐ கட்டணுமே, நம்மளுக்கு வந்து லோன் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தாண்டி நம்ம வந்து உழைக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து பணத்து பின்னாடியே வந்து பயணிக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்காக சில விஷயங்களை வந்து நம்ம தள்ளி போடுறத பழகணும். தள்ளி போடுறது அப்படின்னா ஒரு மூணு மாதம் கழித்து பண்ணிக்கலாம், ஆறு மாதம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம தள்ளி போடும் பொழுதே என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நம்மளுக்கு நாமே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையுமே உடனே வாங்காமல் சேமித்து வாங்குறதுக்கு நம்ம வந்து பழகிறது தான். அடுத்தது வந்து மூன்றாவது விஷயம். நாலாவது நம்ம போடுறது தள்ளி போடுதல் அப்படிங்கிறது. இப்போ தள்ளி போடுதல் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல தள்ளி போடலாம்னா, விஷயத்த சில விஷயங்களை செய்யும் பொழுது தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கணும். டேக்கிங் ஆக்ஷன் அப்படிங்கிறது தான். தள்ளி போடாமல் சில விஷயங்களை செய்யணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் ஏற்றிக்கணும். இப்போ வந்து சனி ஞாயிறு விடுமுறை வருதா, இந்த விஷயத்த அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம தள்ளி போடக்கூடாது. இப்போ அதை எப்படின்னா அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இல்லை அடுத் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகட்டும். இப்போ வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா பட்ஜெட் போடுவாங்க, செலவு பண்ணுவாங்க, சேமிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதம் சேமிச்சிடணும்னு நினைப்பாங்க, அந்த மாதம் சேமிக்க முடியாது. அடுத்த மாதம் என்ன நினைப்பாங்க, போ இந்த மாதம் எதுவுமே பண்ண முடியல, அடுத்த மாதம் சேமிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை பண்ண முடியாமல் போயிடும். இது சில விஷயங்கள்ல எனக்குமே நடந்துட்டு தான் இருக்குது, நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி சேமிப்புக்கான விஷயமோ இல்லை நம்மளுடைய தேவைகளுக்கான விஷயத்தையோ நம்ம தள்ளி போடக்கூடாது. என்னென்னா இப்போ வந்து ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா என்னால் ஓப்பன் பண்ணவே முடியல. அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது. என்னென்னா பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனுக்கு வந்து ஆதார் எடுக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ தான் வந்து ஆதார் கிடச்சிருக்கு. நான் வந்து இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்தில் நான் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்னு என்னுடைய டார்கெட்டாக வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி விஷயத்த அடுத்த மாதம், அடுத்த நாள், அடுத்த வாரம் அப்படின்னு நம்ம தள்ளி போடாமல் அதை வந்து உடனே நம்ம செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நினச்ச உடனே இதை வந்து நம்ம பண்ணிடணும். எல்லா நாளும் இன்றைக்கி நல்ல நாள் இல்லை. சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேலண்டரை பார்த்துட்டு இன்றைக்கி நல்ல நாள் இல்லை, நாளைக்கு பண்ணலாம், இன்றைக்கி வந்து அஷ்டமி, நாளைக்கு நவமி, நாளான்னைக்கு அது இது ஏ அப்படின்னு நம்ம வந்து சில விஷயங்களை தவிர்க்கக்கூடாது, சில விஷயங்களை தள்ளி போடக்கூடாது. எல்லா நாளும் நம்மளுக்கு நல்ல நாள் தான், நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இப்போ வந்து அன்னைக்கே செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த அன்னைக்கே செஞ்சிடணும். சில விஷயங்களை தள்ளி போடணும் அப்படிங்கிறத நம்ம தள்ளி போடணும். இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலுமே இந்த மாத கடைசியில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது நம்மளுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொன்ன ஒரு நாலு விஷயங்கள் கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கையிலையும் பணம் எப்போவுமே புழக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.